ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேர்கள் விருப்பத்துக்கு என்னங்க இன்னைக்கு அத்தை உங்களை நேரடியா பார்க்க வந்திருக்கிறேன். இவ்வளவு நாளா அனிமேஷன் மூலமா என்னுடைய ஸ்டோரிஸை கேட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, வாய்ஸ் சேஞ்சர் மூலமா என்னுடைய குரலையே நான் மாத்தி உங்களுக்கு கதைகளை கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு நான் நேரடியா உங்களுக்கு என்னுடைய குரல் மூலமா கதை சொல்ல போறேன். பயப்படாதீங்க, கதை அனிமேஷன்ல தான் வரும், ஆனா குரல் என் ஒலிப்பா இருக்கும். சரிங்க குட்டீஸ், இன்னைக்கு நாம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? என்னுடைய ஆசான் நிறைய கதைகள் எழுதி ரெண்டு பள்ளிகளை நடத்துற தாளாளரா இருக்கிறாங்க. அவர் தாளாளர்னு சொல்றதை விட ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு சிறந்த அனுபவசாலின்னு சொல்றதுல நான் பெருமைப்படுறேன். ஏன்னா அவருடைய கதைகள் ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில ஒரு அனுபவத்தை கொண்டு வரும். அவர் எழுதிய கதைகள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல நடந்திருக்கும். அப்படிப்பட்ட கதைகளை தான் அவர் நிறைய புத்தகங்களா கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நாம அவர் எழுதின புத்தகத்துல உள்ள கதையை பார்க்க போறோம். என்ன புத்தகம் தெரியுமா? ரகசியன்ற புத்தகத்துல உள்ள கதையை தான் நாம பார்க்க போறோம். இந்த புத்தகத்துல உள்ள மைனான்ற கதையை நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த புத்தகம் எங்க வெளியிட்டாங்க தெரியுமா? விருதுநகர் புத்தக திருவிழால பெரிய பெரிய எழுத்தாளர்கள் முன்னிலையில இந்த கதைகள், இந்த புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. ஓகே குட்டீஸ், இதுல ஏற்கனவே நான் ஒரு கதையை சொல்லிட்டேன். இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? அந்த புத்தகத்துல இருந்து பேருக்கு ஒரு கதை கதை இருக்கும் இருக்குமா? இருக்கும். சரி, அசான் எழுதியிருக்க கதையை பார்க்கலாமா? வாங்க குட்டீஸ், எழுதியிருக்கிற சுவாரஸ்ய கதையை பார்க்கலாம். ஒரு கோவில்ல ஒரு கமிட்டி கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனேயே பூசாரி பொங்கல் புளியோதரை எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப பார்த்து ஒரு வயசானவர் எல்லாத்துக்கும் ஓடி ஓடி கொடுத்துட்டு இருந்தாரு. குடிக்க தண்ணி முத கொண்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு. கூட்டம் ஆரம்பம் முதல்ல முடிவு வரைக்கும் அவர் ஓடி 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 அவர் வயசை பார்க்காம வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ கோயில்ல எல்லா கூட்டமும் முடிஞ்சிட்டு எல்லாரும் கிளம்பும் போது தலைவர் அந்த பூசாரியை கூப்பிட்டு, பூசாரி இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை அவர் கையில கொடுக்குறாரு. உடனே அவர் வாங்கிட்டு தலையை சொரிஞ்சுட்டே நிக்கிறாரு. ஏன் சொரிஞ்சுட்டு நிக்கிறீங்க, ஏதாவது வேணுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்லையா, இது எனக்கு போதும், ஆனா என் கூட ஒத்தாசையா இருந்த அவருக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும். ஓ, அந்த ஓடி ஓடி வேலை செஞ்ச அந்த வயசானவருக்கா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம், அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது வேகமா கோயில் பூசாரி ஊட்டையா ஊட்டையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது. ஊட்டையாவா, அப்படி ஒரு பேரா அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கேட்காரு. ஆமாங்கய்யா, அவர் பேரு ஊட்டையா தான். அவரோட பேரே ஊட்டையாவா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. தெரியலங்கய்யா, எல்லாரும் ஊட்டையா ஊட்டையான்னு சொல்லுவாங்க, அதனால நானும் ஊட்டையான்னு கூப்பிட்டையா அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்றாரு. சரி, அவரை கூப்பிடுங்க கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வேகமா ஓடி வர்றாரு அந்த முதியவர். அப்ப தலைவர் கேட்டாரு, உன் பேரு ஊட்டையாவா அப்படின்னு. உடனே, இல்லைங்க, என் பேரு ராமசாமிங்க. சின்ன பிள்ளையிலேயே நானும் எங்க ஐயா கிட்ட துட்டு வேணும்னு கேக்குறதுக்கு பதிலா புட்டு குடு விட்டு குடு அப்படின்னு கேட்பேன். அப்படியே விட்டு விட்டுன்னு பேரு பட்டப்பேராயிருச்சு. அடே அப்பா, சின்ன பிள்ளையில வச்ச பேரா இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் சொல்லவும் எல்லாரும் அந்த இடத்துல சிரிச்சாங்க. இப்படி நிறைய பட்டப்பேர்கள் கிராமங்கள்ல புழங்கிக்கிட்டு தான் இருந்துச்சு அந்த காலத்துல. அது மட்டும் இல்ல, எங்க ஊர்ல கிராமம், அந்த கிராமத்துல சிங்கப்பூரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் இருந்தாரு. ஆனா அவருக்கும் சிங்கப்பூருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவங்க கிடையாது. பிறகு எதுக்கு இவருக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருந்துச்சு. அதோட விட என் நண்பன் மாரிமுத்து கிட்ட தான் கிடைச்சிச்சு. அதாவது சின்ன வயசுல மாரிமுத்து கையில ஒரு பிராக்சர் ஏற்பட்டுச்சான். விளையாடும் போது அது உடஞ்சிருச்சு அந்த கை. அந்த கால வழக்கப்படி ஒரு நாட்டு வைத்தியர்கிட்ட முட்டைப்பந்து போட்டு கையை மடக்கி கட்டியிருந்தாங்க. அப்போ ஊர்ல இருந்த ஒரே ஒரு டூரிங் தேட்டர், அங்க பாக பிரிவினை படம் ஓடுச்சு. அதுல சிவாஜி கணேசனுக்கு மச்சானா எம்.ஆர். ராதா நடிச்சிருப்பாரு. அப்போ டே நொண்டிக்கையா டே நொண்டிக்கையா அப்படின்னு சொல்லி எம்.ஆர். ராதா சிவாஜி கணேசனை சொல்லுவாரு. ஆனா அந்த எம்.ஆர். ராதாவை சிவாஜி கணேசன் ரொம்ப நக்கலா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, போடா சிங்கப்பூரா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த சிங்கப்பூரானும் சின்ன பிள்ளையில விளையாண்டுகிட்டு இருக்கும்போது விழுந்து கையில அடிபட்டு ஒரு வைத்தியர்கிட்ட கட்டு போட்டிருந்தாரு. எல்லாரும் அவரை நொண்டிக்கையா நொண்டிக்கையான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல நொண்டிக்கையன்ற பேரு மாறி சிங்கப்பூரான்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த படத்துல நடந்தது மாறியே இவருக்கு இருக்கிறதுனால இவரையும் சிங்கப்பூரான் சிங்கப்பூரான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி மாரிமுத்து சொன்னாராம். அப்பதான் ஆசானுக்கு தோணுச்சான், ச்சே என்னடா ஓ இந்த பேர்ல கூட இப்படி ஒரு சுவாரஸ்யம் இருக்கா பட்ட பேர்ல கூட அப்படின்னு யோசிச்சாராம். இன்னொரு அனுபவமும் அவருடைய கற்பனைக்கு வந்து போச்சான். என்ன அப்படின்னா, ஊருக்கு ஒதுக்க போறோமா சீட்டு விளையாண்டுகிட்டு இருப்பாங்களாம் அந்த காலத்துல. அப்படித்தான் ஒரு நாள் விளையாண்டுகிட்டு இருந்திருக்காங்க. போலீஸ் வந்து விரட்டிட்டு போயிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல இருந்த எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. அதுல 4 பேரை மட்டும் வளைச்சு பிடிச்சிட்டாங்க. உடனே அவங்க பேர் என்ன பேரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உடனே என் பேரு காசி சார், உன் பேர் என்னடா அப்படின்னு சொல்லி அடுத்தவனை போலீஸ் கேட்டிருக்காங்க. என் பேரு விசி சார். என்னது விசியா? ஆமா சார். சரி அடுத்தவன் பேரை சொல்லு. என் பேரு மாசி சார். எலே என்னடா நக்கலா, உன் பேர் என்னடா? ஓசியா? நான்காம் அவனை கேட்டாரு அந்த போலீஸு. இல்லை சார், என் பேரு தூசி சார். எலே என்னடா கேலியாடா பண்றீங்க, பேரை காட்டா காசி வீசி மாசி தூசின்னு லத்தியில 4 போட்டு போட்டேன்னா பிஞ்சிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போலீஸ்கார் கம்ப வாங்கிடுவார். Sir sir எங்க பேரு நெசமாவே தான் சார், ஊருக்குள்ள வேணாலும் கேட்டு பாருங்க சார். 4 பேரும் ஒரே குரல்ல சொன்னாங்க. அந்த போலீஸ்காரங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சரி, காசி வீசி மாசி தூசி ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடி நிற்க கூடாது, இப்பெல்லாம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க பேரை கேட்டு சிரிச்சுட்டு அவங்கள விரட்டி விட்டாரு அந்த போலீஸ்காரரு. உடனேயே 4 பேரும் ஓடினாங்க. வாங்கின பட்டப்பெயராலதான் அன்னைக்கு அவங்க தப்பிச்சாங்களாம். இப்படி அனுபவத்தை தான் அவர் கதையா எழுதியிருக்கிறாரு ரகசியம்ன்ற புத்தகத்துல. என்ன குட்டீஸ், பேருக்கு ஒரு கதையை கேட்கும்போது உங்களுக்கு உள்ள பட்ட பேரு உங்க மைண்ட்ல ஓடுதா? ஓடணும். எல்லாருக்குமே ஒரு ஒரு பட்டப்பேர் இருக்கும், அது நம்ம மைண்ட்ல வந்து போகும். அப்படிதானடா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ்? அடுத்த கதையில சந்திக்கிறேன். பாய்.